எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இதை செய்தால் உங்களுக்கு பணம் நிறைய சேரும். என்னென்னா, இப்போது ப்ராக்டிக்கலாக சொல்லுவாங்க எல்லாமே. மந்திரம் இருக்கட்டும், அது நம்ம மு மந்திரம் முத்திரை அந்த மாதிரி பண்ணலாம் பணம் சேர்றதுக்கு. பணம் சேர்றது வந்து அந்த குபேர முதிரைன்னு சொல்லுவாங்க. இந்த கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் நடு விரலும் சேர்த்து அதை மட்டும் இப்படி பிடிச்சி வைக்கணும். பிடிச்சிட்டு நீங்கள் ஒரு ten to fifteen minutes practice பண்ணுங்கள். எப்போல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்பப்போ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி கையில் முதிரை வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கண் கூட பலன் தெரியும். உங்களுக்கு பேங்க்கில் பணம் நல்லா நல்லா சேரும், நல்ல முறையில் சேரும். ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் கடன் கொடுத்துருக்கீங்க, இல்லை கடன் அது திரும்பி வரலாம், நீங்கள் இந்த முதிரை பிரார்த்தனை பண்ணி நீங்கள் க இயற்கை கிட்டேயோ ஏதோ ஒன்று நம்ம மனசார நினச்சி நீங்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் நினச்சிங்கன்னா இன்னும் விசேஷம். நார்மலாக கூட வச்சு இப்படி பண்ணலாம். பண்ணும்போது உங்கள் ம மனம் வந்து நல்ல தூய்மையாக இருக்கும். உங்களுக்கு ம தூய்மை எண்ணமாக இருக்கும். அதே மாதிரி எப்பவுமே நம்ம சிரிச்ச முகமாக இருக்கணும். ஏன்னா நம்ம சிரிப்பு தான் லக்ஷ்மி கடாட்சத்துக்கு உண்டான இதுவே. இது சிரிக்காமல் உம்முன்னு இருந்தால் வேறு சொல்லுவாங்க, லக்ஷ்மி காக்கான்ற மாதிரி சொல்லுவாங்க. அதை நம்ம சிரித்து பேசி மற்றவங்கக்கிட்ட நம்ம சந்தோஷத்தை பகிரும்போது நம்மளுக்கு செல்வம்ன்ற இன்பம் தானாக தேடி வரும். நம்மளை நம்ம தேடி போகணுன்றது இல்லை, நம்மளை தேடி வரோம். ஏன்னா சில பேர் எவ்வளோ பேர் இருக்காங்க, பணம் பணம்னு சொல்லி அலையிறாங்க, எவ்வளோ கொடுத்தாலும் பத்தலை பத்தலைன்னு. போதும் போதுமே வேண்டுமே பொண்ணு செய்ய மருந்துன்னுவாங்க. அப்படி அந்த மாதிரி உன் மனசு இருந்ததுன்னா கண்டிப்பாக எல்லாம் நல்லா முறையில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பேச்சு பேச்சு வந்து நம்மளுக்கு இனிமையாக இருக்கணும். நம்ம பேசுகிறது வந்தால் இவர் வந்தாருன்னா எப்படா வருவார், எப்படி எப்போ எப்படி எப்படி பேசுவார் நம்மக்கிட்ட, அப்படி ஒரு இதுவாக இருக்கணும். நம்ம பேச ஒரு டானிக் கொடுத்த மாதிரி இருக்கணும். ஆஹா, இவர் பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னு. அது விட்டுட்டு இவர் வந்துட்டானே, எப்போ போவான், பிளேடு போடுவான் அப்படிலாம் அந்த மாதிரி இதுவாக இருக்கக்கூடாது. நம்ம பேசினா ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக அப்படி பேசணும். நம்ம இ இனிமையான சொற்கள் நிறைய யூஸ் பண்ணணும். அப்புறம் வந்து நம்ம நம்ம எதுவாக எதா விஷயம் பண்ணும்போது இப்போது மணி பர்ஸு எல்லாரும் யூஸ் பண்ணுறோம். மணி பர்ஸில் வந்து மணி பர்ஸ் மட்டும் இல்லை, பொதுவாக எங்கள் வீட்டு அந்த அலமாரியிலே இல்லை எங்கேயோ அந்த பேங்க் அந்த இதுக்கு கேஷ் வைக்கிற இடத்துலலாம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இந்த மூணுத்தையும் நீங்கள் அது சேர்த்துட்டு வரும்போது அதை வாசனை வாசனை நல்லா வாசனை, அதுக்கு வசீகர சக்தி இருக்குது. அது தெய்வ வசீகர சக்தியும் இருக்கும். ப்ளஸ் நீங்கள் அப்பப்போ முடிஞ்சும் போது உங்களுக்கு வீட்டில் வந்து பச்சை கற்பூரம் மணி தூவுறது, இந்த மாதிரி மஞ்சள் தண்ணி தெளிக்கிறது அப்பப்போ அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீட்டில் நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். கோவிலுக்கு போனால் உங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்குதுன்றீங்களா, அது நம்ம வீட்டு நீங்கள் இதெல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா நம்ம கோ நம்ம வீடை ஒரு கோயிலாக மாறிடும். அப்படி நீங்கள் தே தெய்வத்தை போ போய் தேடணுன்ற இல்லை, தெய்வமே உங்களை தேடி வருவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். அந்த அந்த மாதிரி அந்த நீங்கள் பணம் பண்ண உங்கள் எண்ணமே மாறும், அற்புதமாக இருக்கும் உங்களுக்கு.
புது புதுசாக ஒரு புது நட்பு முறைகள், பேசாதவங்களாம் பேசுவாங்க. எல்லாம் நீங்கள் வசீகரிப்பீங்க. பார்த்தாலே ஒரு ஈர்ப்பு சக்தின்னுவாங்களா, அப்படி இருக்கும் உங்களுக்கு. இது எப்போ இப்போது வீட்டில் வைக்கிற இந்த கேஷ் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வைக்கிறதுல வந்து அமாவாசை தாண்டி இந்த திருவிழா ஆரம்பிக்குது பாருங்க. அந்த இதுலேருந்து அந்த பௌர்ணமி எப்படி வருது பாருங்க வளர்பிறையில். அப்போ நீங்கள் அப்படி வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னா செல்வம் என்ற பணம் நிறைய சேரும். அதே மாதிரி இப்போது இப்போ நான் அந்த மாதிரி வீடியோ பேசுகிறேன். இந்த மாதிரி நல்ல கருத்து சொல்கிற வீடியோக்கு சொல்கிறவங்க நான் மட்டும் இல்லை, எவ்வளோ பேர் இருக்காங்க. நான் அவங்க அவங்க அவங்கள பின்பற்றி நான் வந்துட்டு இருக்கேன்ல, அவங்கள ஆசீர்வாதம் எல்லாம் அவங்களுக்கு அவங்க மாதிரி நான் ஒரு இதுவாக பண்ணணும்னு நினைக்கிறேன். நல்ல மோட்டிவ் கொடுக்கணும் மற்றவங்களுக்கு, மக்களுக்கு பயன்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி கருத்துக்களை நீங்கள் வரவேற்கணும். அதுக்குண்டான லைக் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீடியோ எப்படி, நான் சொல்கிற வீடியோ எப்படின்னு நீங்கள் தாராளமாக கமெண்ட் சொல்லலாம். அது என்ன இதுவான இருக்கட்டும், கமெண்ட்டு நீங்கள் சொல்கிறது வச்சு தான் எனக்கு தெரியும். நான் எதாவது கரெக்ட் பண்ணணும், கரெக்ஷன் இருக்கணுமா. எவ்வளோ பெரிய அனுபவசாலிகளாக இருப்பீங்க நீங்கள். எனக்கு நான் சின்ன பையன்தான், எனக்கு நீங்கள் தான் கைட் பண்ணணும், சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு. இந்த மாதிரி எனக்கு நிறைய ஆதரவு கொடுத்து மேலும் மேலும் நிறைய வீடியோ என் மூலியமாக பண்ண வைக்கிறதுக்கு நீங்கள் தான் என்னை ஊக்குவிக்கணும்னு சொல்லி நன்றி கூடி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.